10 மாசமா சிவலிங்கத்தை வயிற்றுல சுமந்த ஒரு பொண்ணோட கதை தான் இது. சேலத்துல இருக்கிற இந்த பொண்ணோட பேர் ரம்யா. பல வருடங்களா குழந்தை இல்லை. அதுக்காக என்ன பண்ணுவா, சேலத்துல ஒரு சின்ன கிராமத்துக்குள்ள இருக்கிற ஒரு சிவன் கோயிலுக்கு போறா. அங்க போய் எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு சொல்லி அங்கேயே அந்த சிவலிங்கத்துக்கு முன்னாடியே உட்காந்து அழுகுறா. இந்த மாதிரி தொடர்ந்து 90 நாள் அந்த சிவன் கோயிலுக்கு போய் உட்காந்து அழுதுருக்கா. ஒரு நாள் இரவுல அவளோட கனவுல ஒரு வயசான தாத்தா வந்து, நீ இனிமே குழந்தைய சுமக்க போற, நான் அந்த கருவுல இருக்க போறேன் அப்படின்னு அந்த தாத்தா சொல்லியிருக்காரு. அந்த கனவுல இருந்து டக்குன்னு எந்திரிச்சு அந்த ரம்யா தன்னோட வயித்தை தொட்டு பார்க்கறா. அப்ப அவளோட வயிறு கொஞ்சம் பெருசாகிறத பார்த்து ஷாக் ஆகுறா. அதுக்கப்புறமா நாட்கள் போய்கிட்டே இருக்கு. அவளோட வயிறும் பெருசாகிட்டே இருக்கு. 10 மாசம் ஆகியும் அவளுக்கு குழந்தை பிறக்கவே இல்லை. பல வைத்தியர்கிட்ட போய் செக் பண்ணியும் அவளுக்கு உள்ள குழந்தையே இல்லை, எதுவுமே இல்லைன்னு சொல்லி எல்லா வைத்தியருமே திருப்பி அனுப்பிட்டாங்க. அவ நம்பிக்கையோட அந்த சிவன் கோயில் முன்னாடி உட்காந்து எனக்கு குழந்தை பிறந்தே ஆகணும், எனக்கு என் குழந்தை வேணும்னு அழுதுருக்கா. அந்த கோவில்லேருந்து திரும்பி வீட்டுக்கு போயிட்டு இருக்கா. போற வழியில அழுதுகிட்டே போறா. அப்போ ஒரு கல் தடுக்கி கீழே விழுந்துடுறா. அப்ப அந்த பொண்ணு வயிற்றுல இருந்து ரத்தம் கசியுது. அந்த ரத்தம் மண்ணுல விழுது. அந்த மண்ணுல இருந்து ஒரு சிவலிங்கம் வெளியில வருது. அந்த இடத்துலயே ஒரு ஆண் குழந்தை பிறந்துருது. தன்னோட ஆசை நிறைவேறிச்சுன்னா அந்த லிங்கத்துக்கு பக்கத்துல பார்வதியோட ஒரு புது சிலையை செஞ்சு அந்த லிங்கத்துக்கு வைக்கிறா. இப்போ அந்த ரெண்டு சிலைக்கும் சேர்த்து ஒரு கோயில் கட்டி மக்கள் வணங்கிட்டு இருக்காங்க.